அந்த காலகட்டத்துல ஹோச்சிமின் பதுங்கி வாழ்ந்த வீடு இன்னும் நொக்கம்பணத்துல இருக்குங்க. இன்னைக்கு நான் உங்களை அங்கேயும் கூட்டிட்டு போறேன். நல்ல காலை உணவுக்கு அப்புறம் என்னை ஹோச்சிமின் வாழ்ந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போனாருங்க. இது நொக்கம்பணம்ல இருந்து சுமார் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல இருக்குங்க. நீங்க பாக்குற இந்த வீடு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு வரை ஹோச்சிமின், அதாவது சுதந்திர போராட்டத்தின் போது வியட்நாமுடைய முதல் பிரசிடென்ட் ஹோச்சிமின் இங்கதான் பதுங்கி இருந்தார். இந்த வீட்டை சுத்திலும் ரெண்டு பக்கமும் அழகான தோட்டம் இருக்குங்க. இதுல சில மரங்கள் அந்த காலத்துல ஹோச்சிமின் அவர்களே வச்சு வளர்த்த மரங்கள்னா பாருங்க. குறிப்பா சொல்லணும்னா அங்க இருக்கிற தென்னை மரங்கள், விளிம்பழம் அதாவது ஸ்டார் ஃப்ரூட் மரம் போன்றவை ஹோச்சிமின் அவர்களே வச்சு வளர்த்ததுன்னு இங்க அறிவிப்பு பலகைகளே இருக்கு. ஹோச்சிமின் அவர்கள் நொக்கம்பணத்துல வாழ்ந்த போது ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தாரு. பள்ளி ஆசிரியராகவும் விவசாயியாகவும் வாழ்ந்து உள்ளூர் வியட்நாமிய சமூகத்தோடு நெருக்கமா வேலை செஞ்சதோட அவர்கள் கிட்ட புரட்சிகரமான கருத்துக்களை விதைச்சாரு. மேலும் அவர்களை ஒரு ஒருங்கிணைந்த குழுவாவே மாத்தினாரு. தாயகத்துல இருந்து வெகு தொலைவுல இருந்தாலும் வியட்நாமிய மக்களுடைய சுதந்திர போராட்டத்தை அவர் இடைவிடாம தொடர்ந்தாருங்க. பிற்காலத்துல வியட்நாமுடைய விடுதலை மற்றும் ஹோச்சிமின் அவர்களுடைய அரசியல் பங்களிப்புன்னு எவ்வளவோ சாதனைகளை அவர் படைச்சாரு. ஹோச்சிமின் அவர்கள் கிட்ட இருந்து நாம மீள்தன்மை, பொறுமை மற்றும் திட்டமிடல் இவை எல்லாமே எல்லோருமே கத்துக்கணுங்க. அந்த வீட்டை இன்னும் அப்படியே வச்சிருக்காங்கங்க. அவருடைய புகைப்படங்கள் மற்றும் பயன்படுத்தின பொருட்கள் எல்லாமே இங்க அப்படியே பாதுகாக்கப்பட்டு வருது. அவர் பயன்படுத்தின நாற்காலி, மேசை, கட்டில், பாத்திரங்கள், உழவு கருவிகள்னு எண்ணற்ற பொருட்கள் இங்க இருக்குங்க. இத பாத்தீங்களா? இது ஏதோ துப்பாக்கின்னு நினைச்சிடாதீங்க. ஹோச்சிமின் அவர்களுக்கு புகைப்பிடிக்கிற பழக்கம் இருந்தது. இது வியட்நாமிய மக்கள் புகையிலை பிடிக்க பயன்படுத்துற மூங்கில்ல செஞ்ச ஒரு குழாய். இத அவங்க டியோகாய்னு அழைக்கிறாங்க. வீட்டுக்கு பின்புறத்துல ஒரு மாட்டு வண்டியும் தானிய கிடங்கும் இருக்குங்க. மொத்தத்துல ஒரு ரம்யமான கிராம சூழல்ல இருக்கிற இந்த வீடு ஒரு மன அமைதியை கொடுக்குங்க. இந்த வீடை சுத்தி பார்த்ததுல அந்த காலத்துக்கே என்னை கூட்டிட்டு போயிருச்சுங்க. குறிப்பா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலையும் மனம் தளராம பொறுமையா நம்ம இலக்க நோக்கி உழைச்சோம்னா கண்டிப்பா வெற்றி கிடைக்குங்கிறதுக்கு இந்த வீடு ஒரு எடுத்துக்காட்டுங்க.